அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தாங்க இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சன்னதி பேர் ஸ்தூல சூட்சமர், அதாவது அம்மையப்பன் சன்னதின்னு சொல்லுவாங்க. இது வந்து நான்காம் பிரகாரத்தில் இருக்குது. ஒவ்வொரு மகா சிவராத்திரிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சன்னதியை மிக அழகாக அலங்கரித்து மிக சிறப்பான முறையில் அபிஷேகங்கள்லாம் நடக்கும். இதுக்கு முன்னாடி Maha Shivaratri அன்னைக்கு யாரெல்லாம் இந்த சன்னதியில் போய் அபிஷேகங்கள்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அம்மையப்ப பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒவ்வொரு சிவாலயத்திலும், தமிழகத்தில் உள்ள சிவாலயம் மட்டும் கிடையாதுங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிவாலயத்திலையும் நான்கு கால பூஜை நடக்கும். நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் மேலும் ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் லட்சார்ச்சனை நடக்குங்க. இந்த லட்சார்ச்சனை பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம முன்பதிவு செய்யணும். ஒரு டிக்கெட் வந்து இரநூறு ரூபாங்க. இதுக்கு வந்து நம்ம அண்ணாமலையாருக்கு ஒரு பூக்கொடையில் ஃபுல்லாக பூ கொடுப்பாங்க. அதை கொண்டு போய் நம்ம கொடுத்தோம்னா அந்த பூக்களால் அர்ச்சனை பண்ணுவாங்க. அதன் பிறகு அம்மன் சன்னதியில் வந்து நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அதன் பிறகு வெளியே வந்தோம்னா பிரசாத பை கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ண மலர்கள், பிரசாதம் எல்லாம் போட்டு ஒரு பையில் கொடுப்பாங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸை தெரியுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு